வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். உண்மையிலேயே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு அற்புதமான விஷயத்த வேல்வாஸ்துசாஸ்திரம் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சின்னதாக அப்டேட்டு. வருகின்ற விஜயவாடா கனகதுர்க்கை வந்து அஷ்டமி அன்னைக்கு, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கும் நவமி அன்னைக்கு, அதாவது பக்தாச்சலங்கிற ஊருக்கு போக போகிறோம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். ராமர், சீதா, லக்ஷ்மணர் வந்து எப்பயுமே நின்ற கோலத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த சீதாராமா டெம்பிளில் தான் ராமருடைய மடியில் தன்னுடைய மனைவி சீதா வச்சுருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த மனைவியை மடியில் உட்காந்துருக்கல, அந்த ராமர் நிற்காம உலகத்திலேயே உட்கார்ந்துருக்கிற கோலம் அந்த கோவில் தான். அதை விட என்ன விஷயம் தெரியுங்களான்னு, அந்த சர்பத்து மேலே உட்காந்துருப்பார். அப்போ லக்ஷ்மணனும் சர்பத்து மேலே உட்காந்துருப்பார். அந்த கோவில் மிகப்பெரிய மிராக்கல். அதாவது கோதாவரி நதி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயுது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது இந்த ராமர் கோவிலே ஒரு வித்தியாசமான கோயில், அதாவது சீதாராமா டெம்பிள் தான் சொன்னோம். நவமி அன்னைக்கு போய் அங்கே பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். அன்னைக்கு நவமி அன்னைக்கு ராமரோட பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் அங்கே வந்து ஒரு அதாவது திருமண உற்சவம் பண்ணோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நான் கிளம்புறேன். 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கிளம்புறோம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. 30ஆம் தேதி சென்னையிலேருந்து பயணம். 31ஆம் தேதி விஜயவாடா, 1ஆம் தேதி பக்தராச்சலம். 1ஆம் தேதி நைட்டு கிளம்பி 2ஆம் தேதி வந்துடலாம். அப்போ சனிக்கிழமை கிளம்புறோம், ஞாயிறு திங்கள் 2 நாள் தான். பக்தராச்சலம் வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. இப்போ திருமணம் வேணும் சார், எனக்கு குழந்தை பேர் வேணும்னா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் திருமணமும் குழந்தையும் தான் மிகப்பெரிய விஷயம். திருமணம் ப்ளஸ் குழந்தை ப்ளஸ் வீடு, இந்த மூணுமே ஒன்றிணைக்கப்பட்ட விஷயம் தான் ஒரு பெரிய மாற்றம். நிச்சயமாக இந்த ராமரை பார்க்கணும்னா ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்புனா நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஒரு அற்புதமான பயணம் விவி டெம்பிள் டூரிசத்தில் போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியா போகிறோம், அடுத்தது அலகாபாத்து, கயா, காசியில் 2 நாள், மொத்தம் 5 நாள். நீங்கள் வர்றவங்க கால் பண்ணுங்கள். 91, அதாவது 73 39 124 224, சாரி 73 39 124 224. ஏன்னா ட்ரெயினில் டிக்கெட் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் யார் இருந்தாலும் ஃப்ளைட்டில் தான் இடம், அதை பார்த்துங்க. நான் உங்கள் ஓப்பனாக சொல்லிடுறேன். ட்ரெயினும் ஃப்ளைட்டும் எல்லோரும் அந்த ஆன் the டேட்டில் கிளம்புவோம், எல்லாம் போய் சேரல ஒரே இடத்துல போய் சேர்ந்துருவோம். அதான் விஷயம். நிச்சயமாக வாங்க. முழுக்க முழுக்க தமிழ் சாப்பாடு இந்த இதில் நார்த்தில் நல்லா ஏசி ரூம் போட்டு ஜம்முன்னு பார்த்துட்டு வரலாம். விவி டெம்பிள் டூரிசத்தில் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறோம். மிகப்பெரிய லெவலில் பயன்பெறுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், முன்னேற்றம் வேணும், நிச்சயமாக அதாவது பயணப்படுங்கள். காசி வந்து ஒரு பெரிய லெவலில் மாற்றத்தை உருவாக்கும், வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கக்கூடிய விஷயந்தான்.
ஹரிச்சந்திர மகாராஜ் என்ன பண்ணார், அங்கே என்ன நடந்துச்சு, ஒரு பெரிய மகாராஜா அங்கே போய் என்ன பண்ணார், சுடுகாட்டில் பணத்தில் வெட்டியா வேலை பார்த்த ஹரிச்சந்திர மகாராஜ் காட்டுக்கு போகிறோம். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறோம். சார் இன்னைக்கு சூப்பராக சொல்லிட்டீங்க சார், நல்ல விஷயம் சார். மனச்சநல்லூர் அரிசி வேணா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27, 81 22 69 18 27. இப்போ ஹரிச்சந்திர மகாராஜ் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாரு, நம்ம வந்து பேசுகிறோம். இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்டோம்னா, நம்ம தான் பெரிய அப்பாட்டக்கரு, நம்ம தான் எல்லாமே, நமக்கு அப்புறம் தான் எல்லாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே கிடையாது. அதாவது நான் சொல்கிறேன், பாவங்களை போக்கக்கூடிய இடம் எதுன்னா காசி தான். நான் ஒன்றும் காசி கயா வச்சுக்கலாம், XRY. பாவங்களை போக்கக்கூடியது தானம், புண்ணியங்களை சேர்ப்பது தர்மம். தானத்துக்கும் தர்மத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரெண்டுமே ஒரே மூன்று எழுத்து மந்திரம் தான், தானம் தர்மம். அதுலேயும் தா இதுலேயும் தா, இம்மு இம்மு தான். தானம் தர்மம் ரெண்டும் ஒன்னான்னு கேட்டால் வேற. அதாவது பாவங்களை போக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தானம், புண்ணியங்களை சேர்ப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா தர்மம். இதுதான் உண்மை. இப்போ இந்த பாவத்தை போக்குறதுக்கும் தர்மத்தை ஒருவர் கேட்டு நாம் கொடுக்கிறது தானம், ஒருவர் கேட்காமல் அவர் நிலை அறிந்து நாம கொடுப்பது தான் என்னது தானம், தர்மம். இதுதான் உண்மையான விஷயம் சார். இந்த தானத்துக்கும் தர்மத்துக்கும் நிறைய மாற்றம் இருக்கு. இதுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா சார் கேட்டீங்கன்னா, அரிசியை நீங்க வந்து தானமாக கொடுக்குறீங்க, அரிசியை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா கேட்டுங்க, முன் ஜென்மத்தில் உள்ள பாவங்களை விளக்கும். அரிசி தான் கொடுத்தீங்கன்னா முன் ஜென்மத்து பாவங்களை போக்கும். இது வந்து ஒரு 35 பலன் இருக்கு. நான் கொஞ்சம் வேகமாக சொல்லிடுறேன், நீங்க பார்த்துக்குங்க. அடுத்தது அன்னதானம் என்ன பண்ணுன்னா கடன் தொல்லையை தீர்க்கும். அன்னதானம் வந்து மிகப்பெரிய கடன் தொல்லையை தீர்க்கும். அப்புறம் மாங்கல்ய சரடு, நீங்க மாங்கல்யத்தை சரடோட கொடுக்குறீங்கன்னா, அதாவது மாங்கல்யத்தை கொடுத்தீங்கன்னா மாங்கல்ய பணம் தீர்க்காத, அதாவது தீர்க்க முடியாத மாங்கல்ய பலன் தரும். எந்த விஷயத்தையும் மாங்கல்ய சரடோட அப்படியே கொடுக்கணும். யார் கொடுப்பா அன்னைக்கு விற்கிற பவுன் விலையில யாரும் கொடுக்க மாட்டாங்க. சரியா? ஒரு மாங்கல்யமாவது நீங்க ஏழை குழந்தைகளுக்கு ஒரு தங்கத்தை கொடுக்குறீங்க, வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் வரும். அது பெரிய அளவில் உங்க குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். ஒரு குடையை வந்து தானமாக கொடுக்குறீங்க, தானமாக கேட்டு கொடுக்கறது நான் சொல்லிட்டேன், கேட்காம கொடுக்க தானம் தர்மத்துக்கு விளக்க சொல்லிட்டேன். குடையை கொடுக்குறீங்க அப்படின்னா குழந்தைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஒரு குடை கொடுக்குறீங்க அப்படின்னா, பாய் கொடுக்குறீங்க, படுத்து வைக்கக்கூடிய பாய் கொடுக்குறீங்க அப்படின்னா அமைதியான, அதாவது பாய் கொடுத்தா என்ன பண்ண அமைதியான மரணம் உண்டாகும், துர்மரணத்துக்கு வேலை கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. காய்கறிகள் கொடுக்கணும் அப்படின்னா குழந்தைகள் ஆரோக்கியமாக மேம்படும். குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாக மேம்படும். பூக்கள் வந்து தானமாக கொடுக்குறீங்க இல்லை தர்மமாக பிடிக்கணும், ஒரு கோவிலில் கொடுக்குறோம் அப்படின்னா விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். பூக்கள் கொடுக்கல ஒரு பெரிய விஷயம், இல்வாழ்க்கை அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் தான் நான் சொன்னேன். மாங்கல்யத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா திருமண தடையை நீக்கும். உங்கள் வீட்டில் திருமண தடை இருக்கா? ஏழை குழந்தைகளுக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுங்க, ஒரு பெரிய மாற்றம் வரும். எள்ளு வந்து பாவ விமோச்சனத்தை உண்டாக்கும். எள்ளு வந்து ஒரு பெரிய விஷயம். யாருக்கும் அன்னதானத்தில் எள்ளு போட்டு கொடுக்காதீங்க, அது ஒரு பெரிய தவறு. எள்ளு வந்து ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பாவ விமோசனம் உண்டாகும். வெல்லம் கொடுக்கலாம், வம்ச விருத்தியை உண்டாக்கும். வெல்லம் கொடுக்குறீங்க, ஒரு உங்க குலதெய்வத்துக்கு போய் முதல்ல வெல்லம் கொடுங்க, நிச்சயமா வம்ச விருத்தி உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பால் துன்பங்களை விளக்கும், நெய் நோயை நீக்கும். அதே மாதிரி தேங்காய் எடுத்த காரியத்தில் வெற்றி. எப்பயுமே தேங்காய் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். நம்ம யாருமே இன்னைக்கு தேங்காய் விற்கிறவங்கள எவன் தேங்காய் தருவான் அப்படிங்கிற ஆகி போச்சு. தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிட்டும். அதே மாதிரி தேன் வந்து என்னன்னா புத்திர பாக்கியத்தை உண்டாக்கும். இந்த தேனும் வெல்லத்தையும் ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்க எங்க பண்ணா குலதெய்வத்தில் கொண்டு போய் கொடுத்தோம்னா ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். தேனும் என்னது வெல்லமும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பூமி கொடுக்குறீங்க, பிறவா நிலையையும் சிவ அருளும் கிடைக்கும். ஒரு பூமியை தானமா கொடுக்குறீங்க அப்படின்னா பிறவா நிலையும் சிவ அருளும் கிட்டும். நிச்சயமா எவன் தருவான் இன்னைக்கு பூமியை? ஆனா அந்த காலத்துல முன்னோர்கள் கொடுத்தாங்க. பழங்கள் கொடுக்குறீங்க, அப்ப புத்தியும் சித்தியும் உண்டாகும். பழங்கள் கொடுத்தா என்ன, புத்தியும் சித்தி உண்டாகும். ஆடைகள் கொடுக்குறீங்க, சுபபோக வாழ்வு உண்டாகும். ஆடை கொடுத்தீங்கன்னா சுபபோக வாழ்வு உண்டாகும். அப்புறம் நெல்லிக்கனி அறிவு மேம்படும். நெல்லிக்கனி கொடுத்தா அறிவு மேம்படும். வஸ்திரம் கொடுக்கணும், ஆயுள் விருத்தி உண்டாகும். அதே மாதிரி தயிர் கொடுக்கணும். தயிரை வந்து தானமாக கொடுக்குறோம் இல்லை தர்மமாக கொடுக்குறோம்னா இந்திர விருத்தி உண்டாகும். இந்திரனோட இந்திர விருத்தி வேற விஷயம் உண்டாகும். கோதுமை கொடுக்குறீங்க பசுமாட்டுக்கு, அதாவது பித்ரு கடன் நீங்கும். கோதுமை கொடுத்தீங்கன்னா பித்ரு கடன் நீங்கும். மாட்டுக்கு சொல்றேன், பசுமாட்டுக்கு. நீங்க புத்தகம் கொடுத்தா என்ன பண்ணுன்னா கல்வி அறிவு சிறக்கும். உண்மையா சொல்றேன். தங்கம் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல தோஷங்கள் நீங்கும். தங்கம் கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் உள்ள தோஷம் நீங்கும். ஏழை குழந்தைகளுக்கு தங்கம் கொடுக்கலாம் நிச்சயமா. வெள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னா மனக்கவலை நீங்கும். வெள்ளி கொடுத்தா என்ன நீங்கும்? மனக்கவலை நீங்கும். மஞ்சள் கொடுக்குறீங்க, சுபிட்சம் உண்டாகும். அதே மாதிரி சந்தனம் கொடுக்குறீங்க, கீர்த்தி உண்டாகும். நிச்சயமா பெரிய விஷயம். போர்வை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கெட்ட கனவுகள் என்ன ஆகும் தெரியுங்களா? நிச்சயமா கெட்ட கனவுகள் பயம் நீங்கும் போர்வை கொடுத்தீங்கன்னா. அதே கோதுமை கொடுக்குறீங்க, ஒரு அன்னதானமா தர்மமா கொடுக்குறீங்க, ரிஷிகளும் தேவர்களும் அதாவது ரிஷிகள் தேவர்கள் அதை அவங்களுக்கு நீங்கள் கடன் நீங்கும். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணி கடன் வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள், நான் சொல்கிற விஷயம் நல்ல விஷயம். என்ன கொடுக்குறீங்க ஒரு கோவிலுக்கு அப்படின்னா ஆரோக்கியம் மேம்படும். என்னதான் பெரிய லெவலில் மேம்படும். நீங்கள் நல்ல ஆரோக்கியமாக சுவர் இருந்தால் தான் சித்திரமே, நீங்கள் இருந்தால் தான் எல்லாமே. அப்போ என்ன பண்ணணும், நம்ம எல்லா கோவில் போகிறோன்னா நல்ல செக்கெண்ணெய் வாங்கி கொடுங்க, ஒரு பெரிய மாற்றமாக கிடைக்கும். அப்புறம் தண்ணீர் வந்து கொடுக்குறீங்க, ஒரு இடத்துல தண்ணி ஊற்றுறீங்க, ஒரு தேர் வருது, ஒரு பானைக்கண்ணீர் மோர் ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றுறீங்கன்னா மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நம்ம முன்னோர்கள்லாம் சும்மா இல்லை, அட்டகாசமான விஷயத்த அற்புதமான செஞ்சாங்க. ஆனால் காலணி கொடுக்குறாங்க. அப்போனா பெரியோர்கள் என்னன்னா, பெரியவர்களை வந்து நம்ம அவமதிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாவம் போக்குன்னா நம்ம காலணி கொடுக்குறது சிறப்பு. நான் நல்ல விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கேன் சார். இத்தனை 35 விஷயம் சொன்னீங்களே சார், இதை விட எந்த விஷயம் சார் சிறப்பான விஷயம் ஏதாவது ஒன்று இருந்தால் சொல்லுங்க சார். இந்த 35 விஷயத்தை தூக்கி சாப்பிடணும்னா ஒரு அம்மா அப்பா இல்லாத குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம். ஒரு குழந்தைய அப்பா அம்மா இல்லாத குழந்தைய நீங்க தத்தெடுத்து வளர்க்குறீங்க அப்படின்னா பெரிய மாற்றம். தானத்திலையும் தர்மத்திலையும் சிறந்த விஷயம் தெரியுமா? அந்த குழந்தைய தத்தெடுத்து நீங்க மிகப்பெரிய லெவல்ல கல்வி அறிவு கொடுக்குறீங்க பாருங்க, அதாவது படிப்பை கொடுக்குறீங்க பாருங்க, ஃபீஸ் கட்டி வச்சு இந்த எல்லா மொத்தத்தையும் சேர்த்து தூக்கி சாப்பிட்றது எதுன்னா அந்த ஒத்த தர்மம் தான். தர்மமும் தானமும் சேர்ந்த விஷயம்தான். அப்ப நம்ம கேட்டு கொடுக்கறது ஒண்ணு, நம்ம கேட்காம கொடுக்குற ஒண்ணு, ரெண்டு விஷயத்தையும் நான் நிச்சயமா சொல்லியிருக்கேன். பயன்பெறுங்க. நிச்சயமா நாளைக்கு மீண்டும் ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.